பண்ணி பண்டாரம் போன வெட்டின குழியை தப்பிச்சுக்கிட்டேன். இந்த டைம் வெட்டின குழியில வெடி வச்சுட்டுக்கேன். விடிச்சு செதற போடுறா பாடுறா. வந்துட்டான் வந்துட்டான், செதறிட்டான் சென பண்ணி. அடியே மனெல்லினா நிக்காத அடி. டேல கூட எங்க இருக்க? ஓவர் ஓவர், உன் வீட்டுக்கு பின்னாடி தானே இருக்கேன். ஓவர் ஓவர் சேஸ் மச். ஏ ஜிம்மில் ஜாயின் பண்ணிட்டல. என்னை கம்மட்டில் குண்டு போன குண்டு போன சொல்லி இன்சல்ட் பண்ணிட்டீங்கல்ல. பாருங்களேன், உடம்ப டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி 5 பேக் கூட வரங்களே. பாருல, என்னோட ஒர்க் அவுட்டை பார்த்தாலே வாயை பொழக்குறீங்களா எல்லாரும்? முடிச்சு தள்ள போறங்களா எல்லாத்தையும் பாருங்களேன். என்ன சில்லி சிக்கன் இல்லையா அது? அதே குட்டி குஞ்சா ஒரு இடத்துல உட்கார முடியாடா, மங்கி மாதிரி ஆயிட்டு இருக்க. அம்மா பாட்டுக்கு என்கிட்ட விட்டு வேலைக்கு போயிட்டாவ உன்னை பார்த்துக்க சொல்லி. ஆமாம், பையனுக்கு வர பசிக்கும், வெஜிடபிள் சூப் கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவான். நல்லா சூடாக இருக்கும், ஆளை வச்சு கொடுக்கலாம். ஏ குட்டி குஞ்சா வாயத்தோடா. நல்லா இருக்கா? ஆஹா, நீ பொழுது இவன் கூட தானா? அப்பாடி, நல்லா சமத்த குஞ்சன். அப்பா அப்பா, எனக்கு எவ்வளோ வேலை இருக்கு. துணி துவைக்கணும், வீடு கொட்டி துடைக்கணும், துடைக்க தொடச்சி அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் குளிச்சு நல்லா தூங்க போகிறேன். ஏன்னா காலையில் தோட்டத்துக்கு போனால் நிறைய வேலை இருக்குது. எல்லா தர்பூசணி பழம்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். நல்லா கழுவி விட்டு நல்லா வெட்டி விட்டு ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. என்ன தோட்டத்து பழம்ல நீங்களும் வாங்க, என் கடையில் வந்து வாங்கி சாப்பிடுங்க. என்னோட தர்பூசணி பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வாத்துக்கெல்லாம் வந்து சாப்பாடு போட்டுட்டு போய் நான் போய் மார்க்கெட்டுக்கெல்லாம் விற்க போனோம். எல்லாரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. இன்னைக்கு நாட்டாச்சு மட்டன் சூப் வச்சிட வேண்டியதான். தூக்கின்னு போக வேண்டியதான் புல்லட்லேயே. லைட்டன் போயிட்டு டும்லாம் பண்ணிட்டு சாஃப்டாக வச்சு பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு நல்லா மசாலாலாம் போட்டு சாப்பிட்டா தரமாக இருக்கும் மக்களே. Taste super. Next வீடியோவில் மாட்டாச்சி பீப் சூப் செய்ய போகிறோம். பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. அச்சோ, சலக்குட்டி யாரா ரோட்லேயே விட்டு போயிட்டாங்க. சரி வா, நம்ம வீட்டுக்கு போயிட்டு நான் குளிக்க வச்சிடறேன். குளிக்க வச்சுட்டு நல்லா போட்டு தொடச்சிட்டு நல்லா க்ளீன் ஆகிட்டு அப்புறமா சீப்பெல்லாம் போட்டு நல்லா வாரி விட்டேன். இப்போ பாரு எவ்வளோ அழகா இருக்கு. சரி, நீ டிவி பார்த்துட்டு இரு. மாமா போயிட்டு சமையல் செஞ்சுட்டு வந்துடுறேன். உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு நல்லா மசாலா போட்டு ரெடி பண்ணி இப்போ அவனுக்கு ஊட்டி விட்டுற வேண்டியதான். ஞாபகமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. சுச்சு சாமி, என்ன சாமி ஆச்சு? ரக்கம் உடஞ்சி போச்சா? சுச்சு சரி வா, நான் வீட்டுக்கு கொண்டு போய் நான் பார்த்துக்கிறேன். சரியா? கவலைப்படாத, உன்னை நான் சரிப்படுத்துறேன். சரியா? ம் ம் அதை வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். பாரு, உடம்பெல்லாம் சேரு. நல்லா குளிச்சு குளிப்பாட்டி விட்றேன். சரியா? தொடச்சாதான் பல பலன்ட்டு இருப்பேன் அழகா. இந்த குளிருக்கு சூப்பு குடி.
நல்லா இருக்கா? நேற்று வெட்டி செஞ்சா, இந்தா கொஞ்சம் சாப்பிடு. இந்தா நெருப்பு குளிர்காயி இன்னும் சூடாக இருக்கா? வேணா தூங்கு, அப்போ உடம்பு வலியெல்லாம் போகும். நான் ஒரு அக்கா கொள்ளனா உனக்கு செட் ஆகுமா? ம்ஹும், நல்லா இல்லை, வேணாம். அப்படின்னா விளாட்லாம், அடிக்கச்சு விளாட்லாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு பஞ்சு மிட்டாய் பிடிக்கணும்னு நான் வாங்கி தந்தேன், நல்லா இருக்கா? ஐய் ரக்கா சரியாயிடுச்சு போல. சரி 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 சாமி, பார்த்து பத்திரமா போ. சரியா தாத்தா, பார்த்து போயிட்டு வா. எண்ணம் போல் வாழ்க்கை.